ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா தேனி மாவட்டம் பெரிய குளத்தில் இருக்கக்கூடிய ஒரு தோப்பு தாங்க பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் ஒரு ஏக்கர் தார் ரோட் மேலேயே வந்து சேலுக்கு வந்திருக்குங்க. தண்ணி வசதியோடு இருக்குது. உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா பத்து தென்னை மரம் போட்டிருக்காங்க. மீதி ஃபுல்லாமே மாமரம் போட்டிருக்காங்க. நூற்றி ஒம்பது அடி தார் ரோட் பேஸில் இடம் வந்து நம்மளுக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல இடம். நீங்கள் வாங்கினாலும் நல்லா வந்து உங்களுக்கு க்ரோத் கொடுக்கக்கூடிய இடம், ரிட்டர்ன் கொடுக்கக்கூடிய இடம், வருமானம் இப்போ வந்துட்டுருக்க மாதிரியான ஒரு இடம் தான் இது. மொத்தமே ஒரு ஏக்கர் தாங்க இருக்குது. ஏக்கர் முப்பது லட்சம் சொல்கிறாங்க. நீங்கள் உடனடி பத்திரம் போடுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் வந்து நம்ம குறைச்சி பேசிக்கலாம். ஸோ எல்லா வசதியோடையும் இருக்குது. தார் ரோடு மேலேயே உங்களுக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் டைரெக்டாக போய் பார்க்கணும் அப்படின்னா எங்களை வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். நீங்கள் வந்து ரெண்டு ஏக்கர், மூணு ஏக்கர், ஒன்றரை ஏக்கர் இந்த மாதிரி வந்து லோ பட்ஜெட்டில் வந்து நீங்கள் வந்து இடம் வந்து தேடிட்டுருக்கீங்க அப்படின்னா, ஒரு தோப்போ வயக்காடோ இல்லை வந்து இடமோ நீங்கள் வந்து தேடிட்டுருக்கீங்க அப்படின்னா எங்களை வந்து நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ அது வந்து அவைலபிள் இருக்குது. வைகடம் ரோட்லேயும் அவைலபிள் இருக்குது, பெரிய குளத்துலேயும் வந்து அவைலபிள் இருக்குது. லோ பட்ஜெட்டில் வந்து நீங்கள் தேடிட்டுருக்கீங்க அப்படின்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். இது இல்லாமல் லோ பட்ஜெட்டில் வீடு வேணும், இல்லை ஒத்திக்கு வேணும், வாடகைக்கு வேணும் அப்படின்னாலும் நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். செம்மரம், தேக்கு மரம் இந்த மாதிரியான மரங்கள் வந்து போட்டிருக்க மாதிரியான வந்து உங்களுக்கு இடம் வேணும் அப்படின்னாலும் ஒரு ஏக்கர், ரெண்டு ஏக்கர் இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து நிலம் வந்து ஃப்ரீ சர்வீஸோடு அவைலபிள் இருக்குது ரோட்டு மேலே. உங்களுக்கு அந்த மாதிரி இடங்கள் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ ஃபுல் வீடியோ பாருங்கள். பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.